உம்மையே நான் நேசிப்பேன், உம்மையே நான் நேசிப்பேன், உம்மையே நான் நேசிப்பேன். நான் பின் திரும்பேனே, உம் சந்நிதியில் முழங்காலில் நின்று உம் பாதையில் நான் நடந்திட்டா இன்னல் துன்பங்கள் வந்தாலும் நான் பின்திரும்பேனே. உம்மையே நான் ஆராதிப்பேன், உம்மையே நான் ஆராதிப்பேன், உம்மையே நான் ஆராதிப்பேன். நான் பின்திரும்பேனே, உம் சந்நிதியில் முழங்காலில் நின்று உம் பாதையில் நான் நடந்திட்டா இன்னல் துன்பமே வந்தாலும் நான் பின்திரும்பேனே. உம்மையே நான் நேசிப்பேன், உம்மையே நான் நேசிப்பேன், உம்மையே நான் நேசிப்பேன். உன்னதரே ஏசையா, உம் பாதம் அமர்ந்து ஆராதிப்பேன், உம் வசனம் தியானித்து அகமகிழ்வேன். எந்த புயல் வந்து தாக்கினாலும் அசைக்கப்படுவதில்லை. உம்மையை நான் நேசிப்பேன், உம்மையே நான் நேசிப்பேன், உம்மையே நான் நேசிப்பேன். உன்னதரே ஏசையா. அன்பு தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நல்ல நாளிலேயும் உம்முடைய பாதத்திலே நாங்கள் ஒன்று கூடி வர கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். நீங்கள் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்னீரே. உம்முடைய வார்த்தைகளை கொண்டு எங்களோடு பேசும். இந்த மாதத்தின் வாக்குத்தத்தத்தை நாங்கள் தியானித்து எங்களை தகுதிப்படுத்திக் கொள்ள ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களோடு தங்கியிருந்து எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.
தகுதியற்ற நம்மோடு உடன்படிக்கை பண்ணும் சர்வ வல்லமை உள்ள தேவன். இவரை போல யாராவது உண்டா என்று நாம் யோசித்து பார்க்கும்போது ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் முதல் 8 வசனம், அப்புறம் 15, 16 நாம் வாசிக்கும் போது, அப்ரஹாம் 99 வயதான போது கர்த்தர் அப்ரஹாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு, நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்றார். இந்த இடத்துல 99 வயது, ஒரு காரியத்தினுடைய ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரிக்க மிகவும் சமீபமாகும் போது தான் நம்முடைய வாழ்க்கையில ஒரு மன சோர்வு உண்டாகலாம். ஏன்னா அடுத்த வினாடி அல்லது அடுத்த சில நாட்களிலே சில வருடங்களிலே சம்பவிக்க வேண்டிய காரியங்கள் என்ன என்பது நமக்கு தெரியாததுனால அந்த முடிவை நாம் நல்ல சமாதானத்தை ஆசீர்வாதங்களை காணுகிற காலங்கள் வரைக்கும் நாம் என்ன செய்கிறோம், மிகவும் தளர்ந்து போகிறோம். ஆனா ஆண்டவராகிய கர்த்தர் அந்த நம்பிக்கை இல்லாத நிலைமையில தான் தேவன் தன்னுடைய வார்த்தைகளை கொண்டு நம்மோடு பேசுகிற தேவன். நான் சிறுமைப்பட்ட போது தேவன் எனக்கு கொடுத்த ஒரு வார்த்தை, அதுதான் என்னுடைய சிறுமையில் எனக்கு ஆறுதல். நீர் என்னை நம்ப பண்ணின வார்த்தையை உமது அடியனுக்காக நினைந்தருளும், அதுவே என்னுடைய சிறுமையில் எனக்கு ஆறுதல். இன்னைக்கு நம்ம யோசித்து பார்க்கும்போது பல சூழ்நிலைகள் வழியாக நாம் கடந்து போகும்போது எப்பொழுதெல்லாம் நம்பிக்கை இழந்து, எப்பொழுதெல்லாம் சத்துருக்களுடைய போராட்டங்கள் நடுவில் திகைத்து கொண்டு தடுமாறி கொண்டு இருக்கும்போது கர்த்தர் சொல்லுகிற ஒரு சின்ன ஆலோசனை, ஒரு யோசனை என்ன செய்யும், நம்மள தூக்கி நிறுத்தக்கூடியதா இருக்கும். ஒரே ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை நமக்கு நம்பிக்கையை கொடுத்து நம்ம எழுந்து நிமிர்ந்து நிற்கவும் ஓடவும் பண்ணக்கூடியதாக இருக்கும். அப்போ அந்த வார்த்தையை நீர் எனக்காக நினைந்தருளும் என்று சொல்லி சங்கீதத்துல நாம் வாசிக்கிறோம். இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறாரு, 99 வயது அப்ரஹாமுக்கு, நீ என்னுடைய சர்வ வல்லமையை நீ கண்டு ருசிக்கும்படிக்கு இந்த நாளிலே நான் உனக்கு என்ன சொல்லுகிறேன், எனக்கு முன்பாக நீ நடந்து கொண்டு உத்தமனாய் இரு, நான் உனக்கும் எனக்கும் நடுவுல நின்று உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன். பெரிய கர்த்தர் தேவாதி தேவன் நம்மோடு உடன்படிக்கை பண்ணுவதற்கு நாம ஏமாத்துறோம். ஆனா உடன்படிக்கை பண்ணி நான் உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன். அப்பொழுது அப்ரஹாம் முகம் குப்புற விழுந்து பணிந்து கொள்ளுகிறார். அப்போ தேவன் பாருங்க, அந்த ஆசீர்வாதத்திற்கு முன்பாக நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய் என்று சொல்லி, இனி உன் பெயர் ஆபிராம் அல்ல ஆபிரகாம் என்று சொல்லி அதுல பார்க்கிறோம். உன்னை மிகவும் அதிசயமாய் அதிகமாய் பலுக பண்ணி உன்னை ஜாதிகளை உண்டாக்குவேன், உன்னிடத்தில் ராஜாக்கள் தோன்றுவார்கள்.
அதுக்கு பிறகு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, என்றென்றைக்கும் தலைமுறை தலைமுறையாக உன் சந்ததிக்கும் உனக்கு பின் உனக்கும் எனக்கும் உன் சந்ததிக்கும் நான் தேவனாய் இருக்கும்படி எனக்கும் உனக்கும் உன் பின் வருகிற தலைமுறைகளுக்கும் நடுவே என் உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். மனமாற மனிதன் அல்ல, பொய் சொல்ல மனிதன் அல்ல, மனமாறி போக மனு புத்திரனும் அல்ல ஆண்டவர். அந்த தொடர்ந்து வாசிக்கும் போது, நீ பரதேசியாய் தங்கு வருகிற கானான் முழுவதையும் உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் பின்வரும் சந்ததிகளுக்கும் கொடுத்து நான் அவர்களுக்கு தேவனாய் இருப்பேன் என்று சொல்லுகிறார். இன்னும் உன்னுடைய மனைவியாகிய சாராய், இனி சாராய் அல்ல சாராள், அவளுக்கு பேராயிருக்கும். நான் அவளை ஆசீர்வதித்து அவளாலே உனக்கு ஒரு குமாரனையும் தருவேன். அவள் ஜாதிகளுக்கு தாயாக, அவளாலே ஜாதிகளின் ராஜாக்கள் உண்டாக அவளை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறத நாம் பார்க்கிறோம். அப்போ இனி உன்னுடைய பெயர் ஆபிராம் அல்ல அப்ரஹாம், சாராய் அல்ல சாராள். யாக்கோபுக்கு கூட தேவனாகிய கர்த்தர் இன்னும் அதிகமாய் ஆசீர்வதிக்க விரும்பினார். ஏன்னா தன்னோடு கூட போராடி இரவெல்லாம் ஜெபித்து நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விடேன்னு சொல்லி கதறின யாக்கோபை தேவன் ஆசீர்வதிக்கும் போது, இனி உன் பெயர் இஸ்ரவேல் என்று சொல்லப்படும், நீ எத்தன் அல்ல, ஏமாற்றுகிறவன் அல்ல, நான் அதை மறந்து விடுகிறேன் என்று சொல்லி ஆசீர்வாதத்தை நாம் கொடுக்கிறது, ஆசீர்வாதத்தை அவனுக்கு கொடுக்கிறதை, யாக்கோபுக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்து ஆசீர்வதிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் நம்ம யோசித்து பார்க்கும்போது, எவ்வளோ பெரிய தேவன் இன்னைக்கு என்கிட்ட வந்து சொல்லுகிறார், என் மகளை என் மீது நம்பிக்கையா இரு, நான் உன்னுடைய சந்ததியை பெருக பண்ணுவேன், உன் துன்பத்துக்கு ஒரு முடிவு காலத்தை நான் வைத்திருக்கிறேன் என்று சொல்லி, கடைசி மாவு கடைசி எண்ணெய் அவ்வளவுதான் என்று சொல்லும்போது அதை பெருக பண்ணி கடன்களை அடைக்க வழி திறந்து கொடுத்த தேவன் தான் நம்முடைய தேவன். மரித்து போன எல்லா உணர்வுகளோடு கூட பெத்லகேமுக்கு வந்த நகோமிக்கு அவளை உயிர்த்தெழுந்து அவள் சாட்சியாக இருக்கும்படிக்கு அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல சந்தோஷத்தை, ஒரு பெரிய திருப்பத்தை உண்டு பண்ணின தேவன் தான் நம்முடைய தேவன். இன்றைக்கு கண்கள்ல நீ பார்க்க இந்த தேசம், பார்க்கிற இந்த தேசம் பரதேசியாய், ஒருவேளை இந்த உலகத்துல எல்லாருமே தேவன் நம்ம பரதேசிகள் என்று சொல்லிதான் அந்நியர், இந்த பூமியிலே நம்ம இருக்க போகிறோமா என்று சொன்னா அந்நியரும் பரதேசிகளுமாய் இருக்கிற இந்த தேசத்தை விட்டு நாம் நிலையான ஒரு பரலோக ராஜ்யத்திற்கு பிதாவாகிய தேவன் நமக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த பரம தேசத்திற்கு நாம போகிறோம். ஆனாலும் அந்த தேசத்திற்கு நாம் போக வேண்டுமானா இந்த உலகத்திலே தேவன் நமக்கு கொடுத்த கற்பனைகளையும் கட்டளைகளையும் வாக்குத்தத்தங்களையும் நம்மிடத்தில் அவர் எதிர்பார்க்கிற கீழ்ப்படுதலையும் நிறைவேற்றி முடித்து குற்றமில்லாமையில அனுதினமும் நாம் அவரால் கழுவப்பட்ட ஒரு தூய்மையான வாழ்க்கை நாம் வாழும்போதுதான் அந்த நித்திய ராஜ்யத்தை பிதாவினுடைய வாசஸ்தலத்தில் நாம் பிரவேசிக்க முடியும். நித்தியம் நித்தியமாக அங்கு இருந்து அதற்கு பிறகு ஆண்டவருடைய ரகசிய வருகையின் போது, ஒருவேளை அதற்கு முன்பாக நாம் எடுத்துக்கொள்ளப்பட்டார், அவர் பரிசுத்தவான்களோடு வானத்திலே மேகத்திலே வந்து அதற்கு பிறகு அவர்களுக்கு மகிமையான ஒரு சரீரம் அவர்களோடு அந்த சரீரத்தோடு அவர்கள் எழுந்திருந்து அவர்கள் என்ன செய்வாங்களாம், தேவனோடு என்றென்றைக்கும் இருப்பார்கள். அதே போல ஒருவேளை அந்த நாட்கள உயிரோடு இருக்கிற பிள்ளைகளும் எழுந்து பறந்து போய் அவர்கள் என்ன செய்வாங்க, தேவனோடு கூட ஆண்டவராகிய கர்த்தரோடு கூட அவர்கள் பரலோக ராஜ்யத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு அங்க மிகுந்த ஆரவாரம், ஆர்ப்பரிப்பு, சந்தோஷம் எல்லாம் உண்டாயிருக்க, இந்த உலகம் அந்தி கிறிஸ்துவினுடைய கையிலே அகப்பட்டு தவிக்கிற அந்த நாள் ஒன்று இருக்கிறது. அதுக்காகத்தான் நாம் என்ன செய்கிறோம், இந்த நாள்ல ஒருவேளை நமது மரணமோ இல்லைன்னா ஆண்டவருடைய வருகையோ நாம் ஆயத்தமாக இருக்கிறதற்காக நாம் நம்மை அர்ப்பணிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தையை நாம் நம்பி நம்பி ஒவ்வொரு காலங்களையும் நாம் கடந்து செல்லுகளாக காணப்படுகிறோம். அப்ரஹாமின் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று சொன்னார். எங்க போகிறது என்று தெரியாது அப்ரஹாமுக்கு. நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போய் என்று சொல்லும் போது அப்ரஹாம் கீழ்ப்படிந்து போனது போல இன்றும் கூட நமக்கு நம்முடைய வாழ்வினுடைய பிற்பகுதி முழுமையாய் தெரியாது. ஆனா ஆண்டவர் ஒரு சின்ன வெளிச்சத்தை கொடுத்து நமது வாழ்வில அடுத்த அடி எடுத்து வைக்க வைக்க அவர் என்ன செய்கிறார், நமக்கு வழி காண்பிக்கிறார். ஒருவேளை நாம் எதற்காக பிடிக்கப்பட்டோமோ, எதற்காக உண்டாக்கப்பட்டோமோ, எதற்காக தேவன் தெரிந்து கொண்டாரோ அந்த நோக்கத்தை நாம் அறிந்தவர்களாய் இருந்தால் இந்த பிரயாணம் எப்படி இருக்கும், மிகவும் சந்தோஷமானதாக காணப்படும். ஆனா இது அல்ல, நான் விசுவாசித்திருக்கிற என் தேவன் எனக்காக கொடுத்திருக்கிற நியமித்திருக்கிற காரியம் இன்னும் பெரிதா இருக்கிறது என்று சொல்லி அந்த லக்கை நோக்கி நாம் ஓடக்கூடியவர்களாக நாம் இருப்போம். ஒருவேளை அந்த நிச்சயம் இல்லாதவர்கள் என்ன செய்வாங்க, ஒவ்வொரு நாளும் ஒருவேளை அந்த நாளுக்குரிய காரியம் ஏதோ ஒரு சின்ன நம்பிக்கை, ஏதோ ஒரு சின்ன விதத்துல ஒரு சமாதானம், அதை மாத்திரம் செய்து முடித்து ஒரு நம்பிக்கையற்ற நிலைமையிலேயே அடுத்த நாளை கூட அவங்க ஒவ்வொரு நாட்களையும் அவர்கள் கடத்துவதற்கு தங்களை அர்ப்பணிப்பாங்க. ஆனா இன்றைக்கு தேவனிடத்துல இருந்து நாம் உறுதியான ஒரு வாக்குத்தத்தத்தை அல்லது என்னை கொண்டு நீர் வைத்திருக்கிற தரிசனம் என்ன என்று சொல்லி என்னுடைய குடும்பத்தை குறித்து, ஊழியங்களை குறித்து, என்னுடைய பொருளாதாரத்தை குறித்து நீங்க வைத்திருக்கிற நோக்கம் என்ன என்பதை குறித்து நாம் தெரிந்து கொண்டோமானா தேவன் நம்மை வழுவாமல் காத்து நடத்த வல்ல தேவனாக இருக்கிறார். அவர் வழி நடத்தும் கர்த்தர், வழிகாட்டும் நட்சத்திரம். இந்த மாதத்துல கூட திரளான தேவைகளுக்கு நடுவுல நீங்க இருக்கலாம். ஒருவேளை உலகங்கள், உலக நாடுகள், தேசம் எல்லாம் நடக்கிற இந்த இயற்கையின் அழிவுகள், திடீரென்று வருகிற வியாதிகள், பலவிதமான பிரச்சனைகள், ஒருவேளை அதற்கு நடுவுல நீங்களும் கூட விழித்து கொண்டு எப்படி இந்த காலங்களை நான் கடந்து போவேன் என்று சொல்லி இருக்கலாம். ஆனா தேவனுடைய பிள்ளைகளுக்கு அவரே அடைக்கலம், அவரே கோட்டை, அவரே அரணாக இருக்கிறார்.
ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமாய் இருக்கிறார். அதனால் இன்று நம்பிக்கை இழக்காதபடிக்கு நம்முடைய தேவனாகிய கர்த்தரில் மகிழ்ச்சியோடு மனமகிழ்ந்து நாம் முன்னேறி செல்ல வேண்டியவர்களாக இருக்கிறோம். இந்த மன மகிழ்ச்சி தான் நமக்குள் இருக்கும்போதுதான் கர்த்தர் சொல்லுகிறார், என்னை குறித்து நீ அறிய வேண்டிய விதத்தில் அறிந்தபடியினால் நான் உன்னை என்ன செய்வேன், விடுவிப்பேன், உன்னுடைய மன விருப்பங்களை நிறைவேற்றுவேன். இன்னைக்கு சாலமோனுடைய மன விருப்பத்தை கேட்டு நிறைவேற்றின கர்த்தர் உங்களையும் கூட பார்த்து கேட்கிறார், உன்னுடைய மன விருப்பம் என்ன? இன்று அநேகர் மனிதர்களிடத்துல போய் தங்களுடைய விருப்பங்களை சொல்லும் போது அது அந்த காரியத்திலே அவர்கள் ஒருவேளை தோற்று போனவர்களாக காணப்படுவாங்க. உள்ளத்தையெல்லாம் வெளிப்படுத்தின சிம்சோனுக்கு நேர்ந்த ஒரு காரியம் என்ன? சிம்சோன் பெலிஸ்தீரால் பிடித்து கொண்டு போகப்பட்டு சிறுமைப்படுத்தப்பட்டான் என்று வேதத்துல வாசிக்கிறோம். அநேக நேரத்துல நாமும் கூட நாம நம்புகிற விதத்துல நம்மோடு பழகுகிற பேசுகிற ஒரு சிலரிடத்துல நாம் உண்மைகளை நமது நிலைமையை நாம் முற்றிலுமாக சொல்லும் போது நமக்கு வரக்கூடியதெல்லாம் நிந்தனைகளும் அவமானங்களும் ஏமாற்றத்துக்குரிய காரியங்களும் தான். ஆனா இந்த இடத்துல அப்ரஹாம் கூட எப்போதும் தேவனை நம்பி ஒவ்வொரு இடத்திலையும் கர்த்தர் தன்னை வெளிப்படுத்தும் போதெல்லாம் அவரை நன்றியோடு கூட பணிந்து தொழுது கொண்டு அதற்கு பிறகு கர்த்தர் தன்னை காண்பிக்கிற இடத்திற்கு போனார். அந்த அப்ரஹாமினுடைய அந்த கீழ்ப்படிதல், அந்த விசுவாசம், அவருடைய பூரண அன்பு தான் அவருடைய வாழ்க்கையில பாருங்க தேவன் சொன்னது போலவே ஆசீர்வதிக்க முடிந்தது. இன்னைக்கு நமக்குள்ள தேவன் மேல அத்தனை அன்பு இருக்குதா? ஆண்டவருடைய அன்பு, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். இந்த டிசம்பர் மாதத்துல கூட எப்படிப்பட்ட பயங்கள், சில நேரங்கள்ல நம்ம ஊழியத்துல இருக்கும்போது ஜெப குறிப்புகளை யாராவது கொடுக்கும் போதெல்லாம் நாம நினைத்து பார்க்க வேண்டிய ஒரு காரியம் என்ன? இன்றைக்கு உலகத்துல எத்தனையோ மனிதர் தேவையில்லாத காரியங்களுக்காக துக்கப்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. ஆனா எவ்வளோ இடங்களில வாழ்வா சாவா என்கிற நிலைமையில நான் தேவனுடைய வார்த்தைகளையும் நம்ப முடியாத சூழ்நிலைகள்ல, மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில, கோர்ட்டு கேஸு அவர்களுக்கு எதிராக வந்ததின் நிமித்தமாக, தரித்திரம் வறுமை நிமித்தம், கடன் சுமைகள் நிமித்தமாக நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்ட நிலைமையில தாங்களாக அல்ல தங்களை பாவத்திற்கு உட்படுத்துகிற சூழ்நிலைகள் நிமித்தம் கர்த்தருக்கு விரோதமாய் சென்ற பிள்ளைகள் தவித்து கொண்டு இருக்க, யார் எனக்கு பரிகாரி என்று சொல்லி எப்படி நான் இவைகளிலிருந்து வெளியே வருவேன் என்று சொல்லி தவித்து கொண்டிருக்கிற கோடானு கோடி பிள்ளைகள் காணப்படுகிறாங்க. ஆனா நாமும் இந்த நாளில இந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒரு திறப்பிலே நிற்கிற ஒரு அனுபவம் உடையவர்களாக காணப்பட வேண்டும். அப்ரஹாம் அப்படி இருந்தார். அப்ரஹாம் தன்னுடைய சகோதரனாகிய லோத்துவுக்காக இருதயத்திலே மன வேதனையோடு கூட 50ல தொடங்கி 10 நீதிமான் என்று சொல்லி கர்த்தரிடத்துல ஆண்டவரிடத்துல இரக்கம் பெற்று அந்த இரக்கத்தை லோத்துவின் குடும்பத்திற்கு கொடுத்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த நாளில கூட நாம் இரக்கம் செய்கிறவர்களாக இருப்போம். தேவனிடத்திலிருந்து நாம் இரக்கத்தை பெற்றுக்கொண்டனால் தான் இந்த நாள்ல ஜீவிக்கிறோம். எத்தனையோ காலங்களுக்கு முன்பாக உங்களுக்கு எதிராக வைக்கப்பட்ட, ஜீவனுக்கு எதிராக வைக்கப்பட்ட பல சந்தர்ப்பங்களை தாண்டி வர கர்த்தர் உதவி செய்தார் என்றார். இன்னைக்கு உங்களை நம்பி அநேக பொறுப்புகள் காத்திருக்க, ஆண்டவராகிய கர்த்தர் உங்களிடத்துல எதிர்பார்த்திருக்கிற அநேக காரியங்கள் தடையா இருக்க, இன்னமும் காத்திருக்க, ஆண்டவராகிய கர்த்தர் ஒரு போதும் திராட்சை குலையில கொஞ்சம் ரசம் இருந்தா கூட அழித்து போடாத தேவன் உங்களை ஒருபோதும் ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். ஆனா இந்த கடைசி காலங்களிலே நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்று வாசிக்கும் போது, எப்பொழுதுமே கர்த்தரை சார்ந்து கர்த்தர் மீது நம் நம்பிக்கை வைத்து வாக்குத்தத்தங்களால் மனதை தேற்றிக் கொண்டு தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடும் முழங்கால்களை பலப்படுத்தி நம்பிக்கை அற்றவர்களுக்கு உயிரோட்டும் வார்த்தைகளை நாம் கொடுத்து பரிசுத்த ஆவியானவருக்குள் ஜெபம் பண்ணி கட்டுண்டவர்களை விடுவித்து கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்கள், மரணத்துக்கு நியமிக்கப்பட்டவர்களை நமது விசுவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் அவர்களை விடுதலையாக்கி வாழக்கூடிய கடைசி காலங்களிலே நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இதை உணராதபடி நமக்காகவே நாம் வாழ்ந்து கொண்டு இருந்தோமானால் அவனவன் கிரியைக்கு தக்க பலனை அவனவனுக்கு கொடுக்கிற கர்த்தர் ஒரு நாளிலே நம்மை ஒரு வெட்கத்துக்குரிய சூழ்நிலையிலே நாம் நிறுத்தும்படி, நாம் அதை நிற்கும்படிக்கு ஒருவேளை சூழ்நிலைகளை தேவன் அனுமதிக்கலாம். அதனால இந்த நாள் நமக்கு கொடுத்த ஒரு புதிய நாள், ஒரு புதிய கிருபை. டிசம்பர் மாதம் இந்த நாள்ல நாம 4ஆம் தேதியாக நம்ம வந்திருக்கிறோம். இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தம் யாத்ரா 34:10 படி, பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செய்வேன். நான் உன்னோடு கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும். உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் கர்த்தரின் செய்கையை காண்பார்கள் என்ற வசனத்தின்படி இந்த நாள்ல கூட நாம் ஆண்டவர் நம்மோடு உடன்படிக்கை பண்ணி இருக்கிறாரே, அவர் எச்சரிப்பு கொடுத்திருக்கிறாரே, இந்த எச்சரிப்பை பெற்றுக்கொண்டு உடன்படிக்கையை நாம் நோக்கி கடந்து செல்லுவோம். அப்ரஹாமின் தேவன் நம்முடைய தேவன். அப்ரஹாமுக்கும் சாராளுக்கும் அத்தனை பொறுமை இல்லை. வாக்குத்தத்தத்தின் பிள்ளையை பெறுவதற்கு முன்பாக ஒரு அடிமையோடு இணைந்து ஒரு பிள்ளையை பெற்றாலும் அவர்களுக்கு அது திருப்தியானதாக காணப்படவில்லை. ஒருவேளை உங்களுடைய வேலை அப்படி இருக்கலாம், செய்கிற ஊழியங்கள் அப்படி இருக்கலாம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையினுடைய வேலை நான் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, தேவன் எனக்கு கொடுத்த அந்த லெவல்ல இல்லை என்று சொன்னாலும் இந்த நாட்களும் கூட எறும்பை போல நீங்கள் சுறுசுறுப்போடு இருக்கும்போது கொஞ்சம் பலத்தை நீங்கள் பிரயோஜனப்படுத்தும் போது ஆண்டவராகி கர்த்தர் அந்த கொஞ்சத்துல இருக்கிற உண்மையை கண்டு அநேகத்தின் பேரில் அதிகாரியாய் வைப்பார். அவனவன் கிரியைகளை கவனித்து கொண்டே இருக்கிறார். நம்மை காண்கின்ற தேவன், நாம் தனித்து நிற்கும் போதெல்லாம் அருகாமையில வந்து விடுகிற தேவன். எப்படி தனித்து நிற்கிற தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் 1000 10,000 அம்புகள் பல இடங்களிலிருந்து எரியப்படுகிறதோ அத்தனை கர்த்தரை தேவனாகிய கர்த்தரும் தாம் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளுடைய விஷயத்திலே நீடிய பொறுமையுள்ளவராய் இருந்து தமது வலது இடது கரத்தினால் அணைத்து அரவணைத்து மறைத்து மூடி மறைத்து தமது பிள்ளைகளை காத்து தமது வல்ல நாமத்தை மகிமைப்படுத்துகிற தேவனாக காணப்படுகிறார். ஒருவேளை நீங்க சின்ன பிள்ளைகளாக வாலிப பிள்ளைகளாக இருக்கலாம், சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், இன்றைக்கு முதிர் வயதில் உள்ள பிள்ளைகளாக காணப்படலாம். முதிர்ந்த வயதிலே தள்ளாதவர், பலன் ஒடுங்கும் போது கைவிடாத தேவன். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் அந்த நாட்கள்ல தான் ரொம்ப ரொம்ப உலகத்தையே நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனா நாம் உலக பிரகாரமான மனிதர்களை போல அல்ல, ஜீவனுள்ள தேவன் மீது நாம் நம்பிக்கை வைத்திருக்கிறபடியினால் இப்போ வேதத்துல சொல்லப்பட்ட பரிசுத்தவான்கள் தழுவின அப்படி போன்ற ஒரு மரணத்தை தழுவி தேவ ராஜ்யத்துக்கு நான் போக வேண்டும் என்று நாம் ஒரு மனதிலே தீர்மானம் எடுத்தோமானா நிச்சயமாக கர்த்தர் கடைசி பரியந்தம் நம்மை காக்க வல்லவராக இருக்கிறார். எத்தனையோ அழுக்குரல்கள், எத்தனையோ பூட்டப்பட்ட அறை கதவுகளுக்குள் நியாயம் கிடைக்காதபடி தடுமாறுகிற பிள்ளைகள், அநீதிக்கு ஒப்பு கொடுக்கப்படுகிற பிள்ளைகள் நம்மை சூழ ஏராளம் ஏராளமாய் காணப்பட்டிருக்க, இன்றைக்கு நம்மை கொண்டு தேவன் பெரிய காரியத்தை செய்யும் போதுதான் அவர்கள் எல்லாம் விடுவிக்கப்படுவார்கள். நிர்பந்தமான மனுஷன் நான், யார் என்னை இந்த மரணத்தை சரீரத்திலிருந்து விடுதலையாக்குவார் என்று சொல்லி காத்து கிடக்கிற தேசத்தின் பல பகுதிகளில், உலக நாடுகளின் பல பகுதிகளில் குலையுறு குத்துயிருமாய் காணப்படுகிற அநேகர் காணப்படுகிறாங்க. கர்த்தர் உங்களைத்தான் நம்பி இருக்கிறார். நாம் ஆண்டவருடைய சமூகத்துல நம்மை ஒப்பு கொடுத்து அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். எத்தனையோ டிஸ்ட்ராக்ஷன் வரலாம். நம்ம போகிற பாதையில நம்மை வழி தவறி போக பண்ண, திசை தடுமாறி போக பண்ண, இருக்கிற சமாதானத்தை கெடுக்க, சந்தோஷத்தை கெடுக்க, அது மூலம் உள்ளத்துல இருக்கிற அந்த மன உறுதியை கெடுக்க பல சூழ்நிலைகள் வரலாம். ஆண்டவராகிய கர்த்தருடைய நாமத்தினால இன்று நாம் நெகேமியா கொண்டிருந்த அந்த மன உறுதியை நாம் கொண்டிருப்போமானால், கர்த்தரிடத்திலிருந்து பல காலங்கள் அழுது உபவாசித்து ஜெபித்து தேவனது கிருபைகளை பெற்றுக்கொண்ட பிள்ளைகள், திட்டம் தீர்மானமான தரிசனத்துக்குள் நடத்தப்பட்டு கொண்டு வருகிற பிள்ளைகள், நாம் ஒருபோது சூழ்நிலைகளை கண்டு துவண்டு போகாத படிக்கு நாம் உறுதியாக செயல்படுவோமானால், நம்மோடு இணைகிற ஒரு சிலர், ஒருவேளை உங்களை பாழாக்கினவர்கள், உங்களை துன்பப்படுத்தினவர்கள், உங்களை விழுங்க பார்த்தவர்கள் உங்களை விட்டு தூரம் போக உங்களுக்கு உரியவர்களை கர்த்தர் கொடுக்கும் போது அவர்களோடு உள்ள ஐக்கியத்துல இணைந்திருந்து தேவனோடும் அப்படிப்பட்ட ஒரு பரிசுத்த ஜனங்களோடும் இருக்கிற ஐக்கியத்தின் மூலமாக நீங்களும் நானும் ஜெயம் பெற முடியும். அந்த ஜெயத்திற்குள்ளாக நாம் கடந்து சென்று இந்த மாதம் ஒவ்வொரு நாளும் ஜீவனுள்ள சாட்சியாக நிற்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உங்களுக்குள் ஆசீர்வதிக்கப்படுகிறது உறுதி. நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவனே, உமது கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாளுக்கும் நீர் கொடுக்கிற ப்ராஃபட்டிக்கல் வேர்டாக, தீர்க்க தரிசன வார்த்தைகளாக நீங்க கொடுக்கிறதை நாங்கள் நம்புகிறோம். இந்த நாளிலே கூட ஆண்டவரே, பெரிய தேவன் அபிரகாமோடு உடன்படிக்கை பண்ணி, அவர் மூலமாக அவருடைய சந்ததியோடு உடன்படிக்கை பண்ணி, அந்த சந்ததியில வருகிற எங்களோடும் உடன்படிக்கை பண்ணி இருக்கிறீர் என்ற விசுவாசத்தோடு என் அன்பு தகப்பனே, அப்பா, நாங்கள் உம்மை நோக்கி பார்த்து உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உங்களுடைய பெயரை நான் பெருமைப்படுத்துவேன் என்று சொன்னீர் தகப்பனே. என் ஆண்டவரே, எத்தனையோ ஆண்டவரே பெயர்கள், இந்த டைட்டில் எல்லாம் இந்த உலகம் கொடுக்கும். ஆனா நீங்க கொடுக்கிற அந்த டைட்டில் மட்டும் எங்களுக்கு போதும். எப்சிபா என்றும் பியூலா என்றும் நீ அழைக்கப்படுவாய் என்று சொன்னீங்களே, அப்ரஹாம் என்றும் சாராள் என்றும் நீங்கள் அழைக்கப்படுவீர்கள் சொன்னீரே, இஸ்ரவேல் என்று சொல்லப்படுவீர்கள் என்று சொன்னீரே, கர்த்தரின் மணவாட்டி என்று புதிய நாமம் உண்டு உண்டு என்று சொன்னீரே. அப்படியே எங்களை போற்றி புகழுகிற என் ஆண்டவருடைய அன்பிற்கு நாங்கள் அடிமையாக இருந்து ஒவ்வொரு நாளும் திரளான பிள்ளைகளுடைய கதறுதல்களுக்காக திறப்பிலே நின்று செபிக்க என் ஆண்டவரே, அப்ரஹாமிற்குள் இருந்த அந்த அன்பின் அபிஷேகம் ஆண்டவரே, அந்த ஏக்கம் தகப்பனே, அந்த பரிதபத்தினுடைய அந்த அபிஷேகத்தை எங்களுக்கு கொடுத்து நாங்கள் பரிந்து பேச எங்களுக்கு கிருபை தாரும். ஒருவேளை ஆண்டவரே லோத்துவை போல இருந்தாலும் ஆண்டவரே அப்பா, ஜனங்களுடைய நிலையை கண்டு, தேசத்தின் ஜனங்களுடைய நிலையை கண்டு குமுறி கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய உள்ளத்தினுடைய ஆண்டவரே ஒவ்வொரு ஏக்கங்கள் அப்பா, அதிலிருந்து வருகிற பெருமூச்சின் சப்தங்களுக்கு பதில் கொடுத்து என் ஆண்டவரே இந்த தேசத்தை கைவிடாதிரும், உலக நாடுகளை கைவிடாதிரும் ஆண்டவரே. ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்படுவதும் சித்தம் தகப்பனே. அப்படியே நிறைவேற்றி உம்முடைய பிள்ளைகளை நீர் விசாரிக்கும் தேவனா வெளிப்பட அவள் போகிற பாதைகளிலே, அந்த அந்த இடுக்கமான பாதைகளிலே உம்மை நீர் வெளிப்படுத்தி ஆண்டவரை சந்தோஷப்படுத்த வாக்குத்தத்தத்தின் நன்மைகளை கொடுத்து மேன்மைப்படுத்த ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே பொறுப்படுத்திக் கொள்ளும், ஆசீர்வதியும். எல்லா துதியும் கனமகிமையும் கர்த்தருக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.